வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
யாழ் ஆவா குழு தலைவர் உள்ளிட்ட இருவர் கைது. கைது செய்யப்பட்ட போது சிக்கிய கைக்குண்டு. பரீட்சைக்கு தோற்றும் மாணவிக்கு தந்தையின் மோசமான செயல், எரிந்து கருகிய புத்தகங்கள். tamil சினிமா பாடல் பாடியபடி போதைப் பொருளை ரகசியமாக கைமாற்றிய போலீஸ் அதிகாரி. ஊடகர்களுக்கு நடுவிரலை காட்டி நக்கல் செய்த கெகலிய ரம்புக்வெலவின் மகன், காணொலியால் ஏற்பட்ட சர்ச்சை. போதைப்பொருளுடன் கைதான பாடசாலை அதிபருக்கு நீதிமன்றின் உத்தரவு. எனது கௌரவத்துக்கு பங்கம், ஐந்து கோடி ரூபாய் நஷ்டஈடு கோரும் அடைக்கலநாதன் எம்பி. மாவீரர் நாள் நினைவேந்தல் குறித்து பாராளுமன்றில் விவாதம், சபையில் கருத்து வெளியிட்ட tamil அமைச்சர். சபையில் அர்ச்சுனாவை தகாத வார்த்தையால் வலித்து பேச்சு, சபாநாயகரின் திடீர் உத்தரவு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணத்தில் வாள்வெட்டு சம்பவங்களை அரங்கேற்றி வரும் ஆவா குழு தலைவர் வினோத் உள்ளிட்ட இருவர் நேற்று சுன்னாகம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆவா குழு வினோத் என்பவர் இரண்டு கிராம் நானூறு மில்லி கிராம் ஹெரோயினுடனும் அவரின் சகா ஒருவர் கைக்குண்டு மற்றும் பாருடனும் கைது செய்யப்பட்டுள்ளார். சுன்னாகம் போலீசார் மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போது இருவரும் வெவ்வேறு இடங்களில் வைத்து கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர்களை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். உயர்தர பரீட்சைக்கு தயாராகிக் கொண்டிருந்த தன்னுடைய மகளின் பாடப்புத்தகங்கள் மற்றும் உடைகளை எரித்ததாக கூறப்படும் தந்தையை எதிர்வரும் பதினேழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க பலாங்கொடை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டது. சந்தேக நபர் பலாங்கொடை சமநலவெவ சீலகம பகுதியில் தச்சு தொழிலில் ஈடுபட்டு வரும் ஒருவர் என்று தெரிவிக்கப்படுகிறது. இந்த நபர் கடந்த ஒன்பதாம் தேதி இரவு மதுபோதையில் வந்து தன்னுடைய மனைவியுடன் தகராறில் ஈடுபட்ட நிலையில் அவரின் மனைவி மற்றும் பிள்ளைகளை வீட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்போது உயர்தர பரீட்சைக்கு தோற்றும் சந்தேக நபரின் மகளின் பரீட்சை அனுமதி அட்டை, சீருடை மற்றும் சில புத்தகங்களை மட்டும் அவர் எடுத்துக் கொண்டு சென்றுள்ளார். இந்நிலையில் சந்தேக நபர் இரவு வீட்டுக்கு வந்து தீ வைத்ததால் வீட்டின் ஒரு பகுதி எரிந்ததோடு அந்த சிறுமியின் மீதமிருந்த அனைத்து புத்தகங்களும் உடைகளும் எரிந்து நாசமாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு தரப்பால் கைப்பற்றப்பட்ட போதைப்பொருளை நுரைச்சோலை காவல்துறை பொறுப்பதிகாரியின் ஆதரவோடு விநியோகிக்கும் போதைப்பொருளை விநியோகிக்கும் மாபியா தொடர்பிலான குரல் பதிவு அண்மைய நாட்களில் சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டுள்ளது. பறிமுதல் செய்யப்பட்ட போதைப்பொருளை மீண்டும் அதற்கு சொந்தமான கும்பலிடம் வழங்குவது தொடர்பில் இந்த குரல் பதிவு அமைய பெற்றுள்ளது. இந்நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் நாடாளுமன்றில் கேள்வி எழுப்பப்பட்டது. பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர தன்னுடைய உரையின் போது வடக்கு கிழக்கில் போதைப்பொருள் கடத்தலில் இராணுவமும் காவல்துறையும் தொடர்புபட்டுள்ளதாக குற்றம் சுமத்துகிறார். அதில் உள்ள உண்மைத்தன்மையை அறிந்து கருத்து தெரிவிங்கள் என கூறியிருந்தார். இதன்போது அவரின் உரையின் பின்னர் கருத்து வெளியிட்ட எதிர்த்தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீன், சபாநாயகரை தற்போது பாதுகாப்பு பிரதியமைச்சர் போதைப்பொருள் கடத்தலில் இராணுவம் மற்றும் காவல்துறை ஈடுபாடு குறித்து கருத்து வெளியிடுகிறார். தற்போது ஒரு குரல் பதிவு வெளியாகி சமூக ஊடகங்களில் அதிகம் பகிரப்பட்டு வருகிறது. நுரைச்சோலை காவல்துறை பொறுப்பதிகாரியின் நடவடிக்கை இதன் மூலம் அம்பலமாகியுள்ளது. இதற்கு என்ன பதிலை அரசாங்கம் கூறப்போகிறது என்றும் அவர் கேள்வி எழுப்பினார்.
Keheliya ரம்புக்வெலவின் மகன் ரமித் ரம்புக்வெல நீதிமன்றத்துக்கு வெளியே காத்திருந்த ஊடகவியலாளர்களை பார்த்து நாகரிகமற்ற முறையில் நடந்து கொண்ட விவகாரம் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ரமித் செய்தியாளர்களை நோக்கி நடுவிரலை காட்டிய காணொலி தற்போது சமூக ஊடகங்களில் பரவி வருவதோடு பலரும் கடுமையாக விமர்சித்து வருகிறார்கள். இவருக்கு எதிராக சட்டவிரோத சொத்து சேர்ப்பு தொடர்பான குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்ட பின்னர் இச்சம்பவம் இடம்பெற்றது. லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு தாக்கல் செய்த குற்றப்பத்திரிகையில் ரமித் ரம்புக்வெல இருநூற்று தொண்ணூற்றி ஆறு மில்லியனுக்கும் அதிகமான சொத்துக்களுக்கு கணக்கு காட்ட தவறிவிட்டார் என்று குற்றம் சாட்டப்பட்டது. இவர் தன்னுடைய தந்தையின் தனிப்பட்ட செயலாளராக பணியாற்றிய இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஜனவரி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நவம்பர் பதினான்கு வரையான காலப்பகுதியை கருத்தில் கொண்டு ஊழல் தடுப்புச் சட்டத்தின் கீழ் இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இவருக்கு எதிராக சட்டப்படி குற்றப்பத்திரிகை வழங்கப்பட்ட சிறிது நேரத்தில் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் வெளியே செய்தியாளர்களை நோக்கி நடுவிரலை காட்டிய காணொலி சமூக ஊடகங்களில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ் மக்களுக்கு முக்கியமான கார்த்திகை மாதத்தில் வடகிழக்கில் இருக்கின்ற தமிழ் மக்கள் தங்களின் பிள்ளைகளை நினைவு கூறுகிறார்கள் என கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். அத்துடன் தமிழ் மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று போராடிய இளைஞர்கள் அல்லது மக்களுடைய எதிர்பார்ப்பு, ஆசைகள், அபிலாஷைகள் என்ன என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் சுட்டிக்காட்டினார். நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டார். நாடாளுமன்றத்தில் தன்னை தகாத வார்த்தைகளில் விழித்து பேசியதால் தமது வரப்பிரசாதங்கள் மீறப்பட்டதாக அர்ச்சுனா ராமநாதன் கடிதம் மூலம் அறிவித்துள்ளதாக சபாநாயகர் நாடாளுமன்றில் தெரிவித்தார். நாடாளுமன்ற நிலையேற்கட்டளை பிரகாரம் நாடாளுமன்ற அலுவல்களை ஆரம்பித்து வைத்து பேசும்போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரவு செலவு திட்ட விவாதத்தில் இடம்பெற்ற சம்பவம் தொடர்பில் நாடாளுமன்ற செயலாளருக்கு ஏற்கனவே அறிவித்துள்ளேன். அர்ச்சுனா ராமநாதனுக்கு எதிராக விழித்து பேசிய தகாத வார்த்தைகளை கன்சாட்டில் இருந்து அகற்றுமாறும் எதிர்காலத்தில் அவ்வாறு செயற்படாதவாறும் நடவடிக்கை எடுக்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது என்று அவர் கூறியுள்ளார். அனுராதபுரம் பிரதேசத்தில் போதைப்பொருளுடன் கைது செய்யப்பட்ட பாடசாலை அதிபரை எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு தப்புத்திகம நீதிவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அனுராதபுரம் எப்பாவல பிரதேசத்தில் உள்ள பாடசாலை ஒன்றில் கடமையாற்றும் முப்பது வயதுடைய அதிபர் இவ்வாறு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பாடசாலையின் அதிபர் மனைவி பேலியகொட மாநகர சபையின் உறுப்பினர் ஒருவர் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. பாடசாலையின் அதிபர் எப்பாவல பிரதேசத்தில் உள்ள ஹோட்டல் ஒன்றின் பின்புறத்தில் புதைக்கப்பட்ட ஒரு கிலோ நூற்றி எண்பத்தைந்து கிராம் ஹெரோயின் போதைப்பொருள் அடங்கிய பொதியுடன் கடந்த ஐந்தாம் தேதி போலீசாரால் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட பாடசாலை அதிபர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். தன்னுடைய பெயருக்கும் கௌரவத்துக்கும் பங்கம் விளைவிக்கும் வகையிலும் அரசியலில் இருந்து ஒதுக்கச் செய்யும் நோக்கத்திலும் இணைய ஊடகங்கள் வழியாக பல குற்றச்சாட்டு முன்வைத்ததாக கூறப்படும் நடராஜா பெஞ்சமின் கனகரத்னம் என்பவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவிக்கையில், தனது சட்டத்தரணியின் மூலம் நடராஜா பெஞ்சமின் கனகரத்னத்துக்கு கோரிக்கை கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவரிடமிருந்து ஐந்து கோடி ரூபாய் நஷ்டஈடு கோரியுள்ளதாகவும் தெரிவித்தார்.
லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் நேற்று கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்கவை பிணையில் செல்ல கொழும்பு நீதவான் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு மற்றும் பிரதிவாதி தரப்பு சட்டத்தரணிகள் முன்வைத்த காரணிகளை ஆராய்ந்த பின்னர் கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகம பிற்பகல் உத்தரவை பிறப்பித்தார். வாக்குமூலம் ஒன்றை பதிவு செய்வதற்காக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் நேற்று காலை முன்னிலையான போது முன்னாள் அமைச்சர் கைது செய்யப்பட்டிருந்தார். சுற்றுலா அமைச்சின் கீழுள்ள நான்கு நிறுவனங்களின் ஊழியர்களுக்கு வழங்கப்பட்ட நேரடி மருத்துவ காப்புறுதிக்காக சட்டவிரோதமாக ஒரு தனியார் தரக நிறுவனம் நியமிக்கப்பட்ட மூலம் இலங்கை காப்புறுதி கூட்டுத்தாபனத்துக்கு நட்டத்தை ஏற்படுத்தியதாக அவர் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. வவுனியா கொரவப்புத்தானி வீதியில் சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கிய உணவகம் ஒன்று மாநகர சுகாதார பரிசோதகர்களால் சீல் வைத்து மூடப்பட்டுள்ளது. வவுனியா கொரவப்புத்தானி வீதியில் உள்ள உணவகம் ஒன்றில் வழங்கப்பட்ட உணவில் புழு காணப்பட்டதாகவும் சுகாதார சீர்கேட்டுடன் இந்த உணவகம் இயங்கியதாகவும் தெரிவித்து வவுனியா மாநகர சபை பொது சுகாதார பரிசோதகர்களால் நீதிமன்ற உத்தரவுக்கமைய அது மூடப்பட்டது. இன்றிலிருந்து எதிர்வரும் இருபத்தைந்தாம் தேதி வரை குறித்த உணவகம் மூடப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண குடாநாட்டில் இடம்பெயர்ந்த ஒவ்வொரு குடும்பத்துக்கும் அடுத்த மூன்று முதல் நான்கு ஆண்டுகளுக்குள் வீடுகள் கட்டி முடிக்கப்படும் என்று அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இந்த விடயத்தை வீடமைப்பு பிரதியமைச்சர் டி பி சரத் தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாதத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான மூன்றாம் நாள் விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். கண்டி கிரிந்த பகுதியில் போதைப்பொருளுடன் ஆறு சந்தேக நபர்கள் மேல்மாகாண வடக்கு போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவால் கைது செய்யப்பட்டனர். மேல்மாகாண வடக்கு போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவுக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் இவர்கள் கைதாகினர். கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து ஐஸ் உள்ளிட்ட பல்வேறு போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களின் மொத்த நிறை சுமார் முன்னூறு கிலோகிராம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீர்நிலைகளில் இருந்து மிதக்கும் கழிவுகளை தானாகவே சேகரிக்கும் திறன் கொண்ட ரோபோ இயந்திரத்தை அறிமுகப்படுத்துவதற்கு கடல்சார் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அதிகார சபை நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இயந்திரம் ஃபைவ் ஜி தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி செயற்படும் என்றும் அதன் செயல்திறன் மற்றும் நிகழ்நேர கண்காணிப்பு திறன்களை மேம்படுத்தும் என்றும் இலங்கையில் இந்த இயந்திரங்களை அறிமுகப்படுத்துவதற்கான நிகழ்ச்சி சுற்றுச்சூழல் அமைச்சர் தலைமையில் நேற்று இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய அடையாள அட்டைகளை வழங்குவதில் தற்போது நிலவும் தாமதத்தை துரிதமாக சீரமைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு ஆட்பதிவு திணைக்கள அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி உத்தரவிட்டார். டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான முன்னேற்ற மீளாய்வுக் கூட்டம் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் வளாகத்தில் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சர் அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நேற்று இடம்பெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான முன்மொழியப்பட்ட வரவு செலவு திட்ட அறிக்கையில் மைய காரணியாக உள்ள டிஜிட்டல் பொருளாதாரத்துடன் தொடர்புபட்ட அடித்தளத்தை அமைப்பது அவசியம் என்று ஜனாதிபதி தெரிவித்தார்.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.